Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் ரொம்ப அருமையான செட்டிநாடு ஸ்பெஷலாக அம்மிணி கொழுக்கட்டை தாங்க செய்ய போகிறோம். இது பொடி, இட்லி பொடி, தேங்காய் பூலாம் போட்டு கொஞ்சம் காரமாக அருமையாக இருக்கும். இது வந்து நம்ம சுகர் கம்ப்ளைண்ட் உள்ளவங்கெல்லாம் சாப்பிட்லாம். நம்ம வந்து விநாயகர் சதுர்த்திக்கு படைச்சா கூட நம்ம தானே சாப்பிட போகிறோம். அப்போ நம்ம வீட்டில் சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கவங்களாம் இருப்பாங்க, அவங்களுக்கு ஸ்வீட் சேர்க்கக்கூடாது இல்லையா? அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கொழுக்கட்டை சாமிக்கு படைச்சிட்டு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக டேஸ்ட் நல்லாயிருக்கும். வாங்க இந்த செட்டிநாடு Special அம்மிணி கொழுக்கட்டை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். செட்டிநாட்டு அம்மிணி கொழுக்கட்டை செய்கிறதுக்கு நான் பவுலில் ஒரு கப்பு அளவுக்கு நல்லா நைஸான மாவு, பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இது கடையில் வாங்கின மாவு, நீங்கள் அரைச்ச மாவு எது இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். இந்த மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கணும். இப்போ கொதிக்க வச்ச தண்ணியை நம்ம ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. நல்லா கெட்டியாக பிசையணும். பிசைஞ்சு நல்லா கட்டி இல்லாமல் கலந்துருக்கணும். உங்களுக்கு ஒரு கப்பு பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றினா நல்லா கொஞ்சம் ஜாஸ்தியே வந்துடும். உங்களுக்கு மெம்பர் தகுந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. நல்லா சாஃப்டாக சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சாச்சு. நம்ம உருட்டி பார்த்தாலே தெரியும், நல்லா உருட்டுறதுக்கு வரணும். இப்படி குட்டி குட்டி பாலாக, எண்ணெய்லாம் எதுவுமே சேர்க்க வேணாம். இந்த மாதிரி அழகாக குட்டி குட்டி பாலாக நம்ம வந்து உருட்டி எடுத்துக்கலாம் எல்லாத்தையும். இப்போ இட்லி தட்டில் எண்ணெய் தடவி வச்சுக்கலாம். நம்ம இந்த பால்ஸை வந்து நம்ம வேக வைக்க போகிறோம். அதனால் இட்லி தட்டில் எண்ணெய் தடவி வச்சுட்டு இதை உருட்டி வச்சுட்டு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் வேக விட்டால் போதும். ஏன்னா நம்ம ஏற்கனவே கொதிக்க தண்ணி ஊற்றிருக்கோம், அதிலே பாதி வெந்திருக்கும். அதனால் இதில் வந்து குட்டி குட்டி பால்ஸாக உருட்டி வச்சுட்டு வேக வச்சிடலாம். இப்போ எல்லாத்தையும் உருட்டி எடுத்தாச்சு. ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு தாளிச்சு விட்டுடலாம். இப்போ ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு. அரை டீஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் வந்து உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க.
கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, 2 காஞ்ச மிளகா கிள்ளி போட்டிருக்கேன். இது லைட்டாக வதக்கினோடனே நம்ம கொழுக்கட்டையை போட்ட வேண்டியதுதான். இப்போ இதில் இந்த கொழுக்கட்டையை சேர்த்துடலாம். லைட்டாக வதக்கினா போதும். இப்போ இதில் வந்து இட்லி பொடியும் நம்ம தேங்காயும் போட்டு இறக்கிட்டோம்னா அருமையான செட்டிநாட்டு அம்மிணி கொழுக்கட்டை ரெடி. ரொம்ப வந்து இது பண்ணணும் தேவையில்லை. இந்த கடுகு உளுந்தம்பருப்பு இந்த காஞ்ச மிளகாவோட ஃப்ளேவர் வந்து இதில் இறங்கிட்டால் போதும். இப்போ இதில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு இட்லி பொடி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 1.5 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு லைட்டாக கிளறி விட்டுருங்க. நீங்கள் வந்து நம்ம பொடி போடுறதுனால நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம இட்லி பொடி சாப்பிட்ற டேஸ்ட்டில் இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் திருவுனது சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நல்ல கமக்கமான வாசனையோட சாப்பிட்றதுக்கு ஒரு பவுலில் போட்டுட்டு ஸ்பூன் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். அவ்வளோதாங்க, செட்டிநாடு Special அம்மிணி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். அந்த விநாயகர் சதுர்த்திக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்டில் போடுங்க. முத முத என் சேனல் பார்க்கறதா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோவில் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you. Happy Vinayagar Chaturthi.